மீல் மேக்கரை பயன்படுத்தி இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மீல் மேக்கரை வந்து நல்லா சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போல் வேக விட்டுருங்க. வெந்ததை நல்லா தண்ணியெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இறுக்கி கையில் வச்சு நல்லா பிழிஞ்சிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க. மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். 2 முட்டை உடச்சி ஊற்றிட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா காரசாரமாக சாப்பிடக்கூடியவங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துடுங்க. முட்டை கூட இந்த மசாலாவும் இந்த மீல் மேக்கரும் நல்லா கலந்து விடுங்க. இது போல் நல்லா கலந்துட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விடுங்க. அந்த மீல் மேக்கரில் மசாலாவெல்லாம் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. எப்போவுமே நீங்கள் வந்து சப்பாத்திக்கு கிரேவி வச்சுருப்பீங்க, 65 பண்ணியிருப்பீங்க. ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 10 நிமிஷத்துக்கு ஊற விட்ட இந்த மீல் மேக்கரை வந்து அப்படியே டைரெக்டாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஹையில் வச்சுக்கிட்டே நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. அதில் சேர்த்துருக்கக்கூடிய முட்டை வந்து நல்லா சுருண்டு நல்லா வதங்கட்டும். முட்டை சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த பக்குவத்தில் கூட செஞ்சு கொடுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், காரசாரமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். முட்டை கூட நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். ரொம்ப முழுமையாக வேக விட்டுற வேண்டாம். இந்த பக்குவத்துக்கு வதங்கணும். முட்டை வந்து அந்த மசாலாவில் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கணும். தனித்தனியாக திரி திரியாக இருக்கக்கூடாது. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் அதே கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் மறுபடியும் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு நறுக்கி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து முழுமையாக வதங்க வேண்டாம். ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கினா போதும். இதில் வந்து ஒரு தக்காளி பழமும் இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு இது வந்து மசிய வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். இது கூட இந்த மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து முட்டை போட்டு கிண்டி வச்சுருக்கோம் இல்லையா மீல் மேக்கரு, அதை வந்து இந்த மசாலாவில் வந்து சேர்க்கணும். மசாலா பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வதக்குனா போதும். இதை மறுபடியும் நம்ம நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதான். இதில் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா இதில் வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம், இல்லைனா சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பப்படி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இதெல்லாம் சேர்த்து உடம்பை கெடுத்துக்கிற வேண்டாம். இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு சாப்பிடும்போது தான் நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோதான். இந்த மசாலா கூட இதை வந்து நல்லா கிண்டி விட்டுருங்க. சுருள சுருள நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வச்சிங்கன்னா இது கூட தொட்டு சாப்பிட்லாம். ரசம், தயிர் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருத்தமாக இருக்கும். இந்த பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.